மூலம் நட்சத்திரம் குரு பெயர்ச்சி பலன்கள். மூல நட்சத்திரம் தனுசு ராசி, அதாவது 4 பாதம் தனுசு ராசியில் வருகிறது. 1/5/2024 அன்று குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷபராசி மூல நட்சத்திரம் தனுசு ராசிக்கு 6ஆம் இடம். அப்போது 6ஆம் இடத்துல குரு பகவான் வரும்போது இதை வந்து ரணரோக சத்ருஸ்தானம் சொல்லுவோம். கடன், பிரச்சனை, வம்பு, வழக்கு, இப்படிப்பட்ட ஒரு ஸ்தானத்தில் போய் குரு பகவான் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ ஐயா நம்ம கடன் பட்டுருவோமா, சில பிரச்சனைகளை எதிர்நோக்க போகிறோமா, இல்லாட்டா ஏதாவது நமக்கு உடல்நிலைகளில் ப்ராப்ளம் வருமா அப்படின்னு இங்கே கேட்கக்கூடியது புரிகிறது. ஆனால் சுபகுரு அங்கே 6ஆம் இடத்துல போய் இருக்கும்போது நமக்கு சில பாதிப்புகள் உண்டு என்றாலும் அந்த பாதிப்புலேருந்து நல்ல தட்சிணாமூர்த்தி, பிரம்மா, நவகிரகத்தில் இருக்க குருவுடைய வழிபாடால் ஒவ்வொரு விஷயத்தையும் மாற்றலாம். அதாவது இந்த இடத்துல 6ஆம் இடத்துல இருக்கும்போது கடன் வாங்கலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நமக்கு வங்கி மேலாளரே நமக்கு ஃப்ரெண்டாக இருப்பார். அப்போ நம்ம ஒரு இடம் வாங்க, வீடு கட்ட, அல்லது ஒரு வாகனம் வாங்க, தொழில் செய்ய, இந்த மாதிரி கடன் முயற்சிகள் எடுக்கலாம். அந்த கடன் முயற்சிகள் சக்ஸஸ் ஆகும். சார் பேங்க் மேனேஜரே நமக்கு தெரிஞ்சிருக்கு, எவ்வளோ லோன் வேணாலும் தாரேங்கிறாரு, நான் வீடு வந்து சூப்பராக கட்ட போகிறேன் அப்படின்னு நம்ம எலிஜிபிலிட்டிக்கு மேலே லோன் வாங்கிக்கிறாங்க, மாட்டிக்கிடுவீங்க. இதுதான் சுபகுரு சொல்லக்கூடியது. அதாவது குரு அப்படிங்கிறது நமக்கு வரக்கூடிய பின்னால் வரக்கூடிய பிரச்சனையை முன்னால் சொல்லக்கூடியவர் தான் குரு. அப்போது நான் என்ன சொல்கிறேன், கடன் வாங்கிக்கோங்க, அளவோடு வாங்கிக்கோங்க. நீங்கள் ஒரு 50,000 ரூபா சம்பளம் வாங்குவீங்க, ஒரு 20,000 ரூபா, ஒரு 20 லட்ச ரூபா கடன் வாங்கிட்டு நம்ம ஒரு 20,000 ரூபா அடைக்கிற மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. சார் நம்ம ஒரு தடவை தான் வீடு கட்ட போகிறோம், இது இப்படி தான் கட்டணும் சார், அப்புறம் என்னைக்கு சார் இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதிக அளவுக்கு அதிகமாக நம்ம கடன் வாங்கி மாட்டிக்கிடக்கூடாது. அதே மாதிரி நம்ம இந்த நேரத்தில் தொழிலில் அதிகமாக கடன் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் போடக்கூடாது, ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு மாட்டிக்கிடக்கூடாது. இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி உற்றார் உறவு, சொந்த பந்தங்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க, எத்த வீட்டுக்காரங்க மாதிரி விஷயங்களில் நம்ம பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கோங்க. அப்படி குறைச்சி வச்சுக்கல அப்படின்னாச்சுன்னா எதிர்பாராமல் சில பிரச்சனைகளை நம்ம எதிர்நோக்க வேண்டிய நிலை வரும். அப்படி எதிர்நோக்கும் போது நமக்கு சில என்ன செய்யும், அது வந்து நம்ம போலீஸு பிரச்சனை இதெல்லாம் கொடுக்கக்கூடும். அப்போ நம்ம கொஞ்சம் இந்த நேரத்தில் நம்ம அமைதியாக இருந்துக்கிறது, தேவையற்ற விவாதங்களில் நம்ம தலையிடாமல் இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களில் நம்ம தெளிவாக இருந்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப பேணி காத்துக்கோங்க. ஏன்னா இந்த 6ஆம் இடத்துல இருக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து நல்ல சாப்பாடு கரெக்டாக வச்சுக்கோங்க, எக்ஸசைஸ் நல்லா கரெக்டாக வச்சுக்கோங்க, எல்லா விஷயத்துலையும் உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் உருவாகும், அதெல்லாம் கவனமாக பார்த்துக்கோங்க. சார் இவ்வளோ கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய குரு பகவான் 6ஆம் இடத்துல இருக்காரு, இதனால் எங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை தருவ கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி புரிகிறது. 6ஆம் இடத்துல இருந்தாலும் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிறப்பான 3 இடத்த பார்க்குறார். அதில் 6ஆம் இடத்துலேருந்து 9வது பார்வையாக உங்கள் ராசிக்கு குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். குடும்ப சுபிட்சம் உண்டு. எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் குடும்பத்தில் ஒரு நிம்மதி இருக்கும். மனைவியுடைய அன்பு, குழந்தைகளுடைய அன்பு, ஏன்னா ஒரு குடும்பம் ஒரு குதூகலமாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே மாதிரி தனஸ்தானம் என்பதனால எதிர்பார்த்த பண வரவுகள் உங்களுக்கு வரும். சார் எனக்கு நான் கொஞ்சம் பண வரவுகளை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், கண்டிப்பாக வரும். பண சேமிப்புகள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே போல் இது வாக்குஸ்தானம் எந்த ஒரு விஷயத்துலையும் தெளிவோட நியாயத்தோட தெளிவாக பேசுவீங்க.
பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருப்பீங்க, எந்த வார்த்தைகளை விட்டுற மாட்டீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே குரு பகவான் உங்களுக்கு அந்த 6ஆம் இடத்துல ரணரோக சத்ருஸ்தானத்தில் இருந்தாலும் கூட குரு பகவான் தன்னுடைய 5வது பார்வையாக உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்க்குறார். சூப்பர் சார், கண்டிப்பாக தொழில் முன்னேற்றம் உண்டு. இவ்வளோ கஷ்டங்கள் கூட எனக்கு ஒரு தொழிலில் ஒரு முன்னேற்றம் இருக்குது. அதே மாதிரி பெண்களுக்கும் இளைஞர்களுக்கும் வேலை தேடுவாங்க. இல்லாட்டா கேம்பஸில் உள்ள வேலை கிடைக்குமான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால வேலை கிடைக்கும். சார் கொஞ்சம் பணம் வருது, கொஞ்சம் எனக்கு ஒரு சம்பளம் வருது, இல்லாட்டா தொழிலில் கொஞ்சம் ஏற்றம் வருது, பழைய கடன்களை கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிருவேன் அப்படிங்கிற ஒரு நிம்மதி கிடைக்கும். பெண்களுக்கெல்லாம் கூட வேலை கிடைக்கும். வீட்டில் கொஞ்சம் சில கஷ்டங்கள் இருக்குது, வீட்டில் பெண்கள் வேலைக்கு போனால் தான் அந்த குடும்பத்தை காப்பாற்ற முடியும்னா அந்த பெண்களுக்கு வேலை கிடைக்கும். அந்த பெண்கள் நல்ல ஒரு வேலைக்கு போவாங்க. சிலர் வந்து ஏதாவது கூட்டு தொழிலில் பண்ணுவாங்க. ஆனால் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் இந்த 6ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால போற்றாமல் இருக்கிறது நல்லது. ஆடை ஆபரணங்கள், அழகு சாதன பொருட்கள் இதெல்லாம் வாங்கலாம்னா கூட கொஞ்சம் கவனத்தோடு நம்ம செலவுகளை குறைச்சிக்கிட்டுறது நல்லது. ஏன்னா செலவு ஸ்தானத்தையும் குரு பார்க்குறார் கரெக்டாக 7ஆம் பார்வையாக. அப்போ செலவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அந்த செலவுகளுக்காகவே கடன் வாங்குவாங்க. புரிஞ்சுங்களா? கிரெடிட் கார்டு தேய்க்கிறது இதெல்லாம் செலவுகள் கூடியது. அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இது வந்து மோட்சஸ்தானம் நாங்கள் சொல்லுவோம். நல்ல தான தர்மங்கள் பண்ணக்கூடிய தானம். உங்கள்கிட்ட காசு இருந்தால் தான தர்மம் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு கடஸ்தானத்தில் இருக்கிறதுனால தேவையற்ற தான தர்மங்களில் இப்போ என்ன செய்ய வேண்டாம், இது பண்ண வேண்டாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு கேட்டால் இதான் பிரயாணஸ்தானம். எதிர்பாராத பிரயாணங்கள், அசௌகரியமான பிரயாணங்கள், ஒரு அந்த பிரயாணத்தில் நமக்கு சில இடர்பாடுகள் வர்றது, இதெல்லாம் கூட வரதான் செய்யும். குரு பார்த்ததுனால தவிர்க்க முடியாத பிரயாணம் இருக்கும். அந்த பிரயாணத்தை சூப்பராக பண்ணிட்டு போயிடுவீங்க. அதே மாதிரி நம்ம வந்து வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னா கொஞ்சம் காலகட்டம் கழித்து வாங்கிக்கோங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு வாகனம் வாங்கினா நல்லாயிருக்கும். ஒரு வீட்டுக்காக ஒரு டூ வீலர் வாங்கலாம், கார் வாங்கலாம், இல்லாட்டா ஒரு ஆட்டோ வாங்கலாம். இந்த மாதிரி ஒரு ஆசைகள்லாம் கூட இருக்கும். அதை கொஞ்சம் காலம் தாழ்த்தி வாங்குவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். புரிஞ்சுங்களா? அதனால் குரு பார்த்த இடம் சூப்பர்னால இருந்த இடம் கொஞ்சம் விசேஷம் இல்லாத இடம். கண்டிப்பாக வியாழக்கிழமை சுப்பிரமணியருடைய வழிபாடு பண்ணுங்க. கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம் படிங்க. முடிஞ்சா ஒரு வியாழக்கிழமைக்கு திருச்செந்தூர் சுப்பிரமணியரை போய் தரிசனம் பண்ணிட்டு, அங்கே இருக்கக்கூடிய சண்முகரை தரிசனம் பண்ணிட்டு, சூரசம்ஹாரமூர்த்தியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அங்கேயே மேத்தா தட்சணாமூர்த்தி இருக்கார், அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல வாழ்க்கையில் சுபிட்சங்கள் ஏற்படும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் ஆலங்குடி குரு பகவானுக்கு சென்று தரிசனம் பண்ணுறது, நவகிரகத்தில் இருக்க குரு பகவான், அதாவது வடக்கே நோக்கி குபேர திசையை நோக்கி இருப்பார். அவருக்கு ஒரு கொண்டக்கடலை போட்டு மாலை போட்டு மஞ்சள் வஸ்திரம் கட்டி அற்புதமாக வழிபட்டு, அதாவது ஒரு அர்ச்சனை பண்ணி வழிபட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கை சுபிட்சமாகும். நன்றி. தெய்வீக மாரிமுத்து 98 42 52 16 69 இதனுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் நான் ஜோதிடம் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் ஒரு டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.